நல்ல ருசியான பச்சை புளி ரசம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பச்சை புளி ரசம் வைக்கிறதுக்கு குட்டி லெமன் சைஸில் வந்து புளியை நல்லா ஊற வச்சு நல்லா கரைச்சி இதை வந்து வடிகட்டி வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். அடுத்ததாக உரலில் வந்து 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு நல்லா தட்டி விடுங்க. இந்த மாதிரி நல்லா தட்டி இடித்ததுக்கப்புறம் இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு இதில் பச்சை மிளகா, பூண்டு இதையுமே நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு மிக்சியில் போட்டு அரைக்கிறதை விட இந்த மாதிரி தட்டி தட்டி சேர்க்கும்போது நம்மளுடைய பச்சை புளி ரசம் சூப்பராக இருக்கும். வெங்காயத்தையுமே நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லித்தழை, கருவேப்பிலை இதையுமே நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பதத்துக்கு பச்சை புளி ரசம் வைக்கும்போது இந்த மாதிரி தட்டிட்டு சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். புளி கூட இந்த மசாலாவெல்லாம் சேர்த்து நல்லா கை விட்டு நல்லா கரைச்சிருங்க. கரைச்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு, இது கூட 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டு சூடான சோறில் ஊற்றி சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு.